செந்தில்பாலாஜிக்கு ஜாமீன் முடிந்தது விசாரணை தீர்ப்பை ஒத்திவைத்த உச்ச நீதிமன்றம். செந்தில்பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்ச நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சட்ட விரோத பண பரிமாற்ற வழக்கில் தி. மு. க. முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் செந்தில்பாலாஜிக்கு ஜாமீன் மறுத்த மறுத்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியும் இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரியும் செந்தில்பாலாஜி தரப்பில் மேல் முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு பல்வேறு கட்டங்களாக விசாரணை நடந்து வந்த நிலையில் விசாரணை முடிந்து கடந்த பதினாலாம் தேதி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்க உள்ளதாக அறிவித்திருந்தது. திடீர் திருப்பமாக செந்தில்பாலாஜிக்கு எதிரான லஞ்ச வழக்குகளை அமலாக்கத்துறை சார்ந்திருக்கப் போகிறது. இந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் குற்றத்தை அமலாக்கத்துறை கைவிடப் போகிறதா என்று விளக்கம் கேட்டு தெரிவிக்க அமலாக்கத்துறைக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த வழக்கின் இறுதி விசாரணை இன்று காலை முதல் முதல் வழக்காக விசாரணைக்கு வரும் என்று உச்ச நீதிமன்றம் தெரிவித்த நிலையில் அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் சொலிசிட்டர் ஜெனரல் தாமதமாகும் எனக்கூறி வழக்கை இன்றைய நாள் இறுதியில் தள்ளி வைக்க கோரி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதற்கு மேல் அவகாசம் வழங்க முடியாது என்று இன்று இறுதி நாள் என திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு சற்றுமுன் விசாரணைக்கு வந்த போது அமலாக்கத்துறையின் பதில்கள் கொண்ட குறிப்பை பதிவு செய்த உச்ச நீதிமன்றம் தற்போது தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. செந்தில்பாலாஜிக்கு எதிராக நிலுவையில் உள்ள மூன்று வழக்குகளை விசாரிக்கிறார்களா என்ற உச்ச நீதிமன்ற கேள்விக்கு அமலாக்கத்துறை தரப்பில் பதிலளிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிலை குறித்து வைக்க கொண்ட உச்ச நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்ச நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.